ஹாய், வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நலமா? ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து நம்மளுடைய முகநூல் பேஜு எப்படி வந்து அழகாக இந்தமாரி தீம்ஸ்லாம் பேக்ரவுண்டில் எப்படி போடுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு தீம் போட்டு வச்சுருக்கேன், அந்த தீமை பற்றி சொல்லிடுறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு தீமு. இதுமாரி நிறைய தீம் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் போடலாம். ஸோ இப்போ ரெண்டாவது தீமை காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ரெண்டாவது தீமு. இதுமாரி ஏகப்பட்ட தீம் இருக்குது. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். நீங்கள் எந்த தீம் வேணாலும் வச்சுக்கலாம். அது எப்படின்றத காட்டிடுறேன். So one minute stylish delete பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்ப்பேன் இருங்க, டெலீட் பண்ணிட்டு ஸ்டைலிஷை இப்போ வேறு வந்திருக்காது பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து நம்மளுடைய குரோமா வெப் ஸ்டோர்லேருந்து ஸ்டைலிஷ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த குரோமா வெப் ஸ்டோரில் போய் நம்ம சர்ச் பண்ணுறோம். Chroma web store Chroma web store போயிடுங்க. வெப் ஸ்டோரில் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் சர்ச் பாக்ஸ் வரும். அதில் வந்து எக்ஸ்டென்ஷன், அதாவது நம்ம குரோமாவுக்கு தேவையான ஆப்ஸ் தான் போட போகிறோம். அதனால் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருங்க. ஸோ எக்ஸ்டென்ஷன் ஆப்ஸ்லேயே விட்டுட்டு நீங்கள் சர்ச் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சர்ச் பாக்ஸில் வந்து ஸ்டைலிஷ் ஸ்டைலிஷ்ன்ற இதை கிளிக் பண்ணிங்க. இப்போ நிறையா சர்ச் பண்ணி கொடுக்கும். ஸோ ஃபேஸ்புக்கை பார்த்தோன்னா ஸ்டைலிஷு, ஸோ இதுமாரி கொடுக்கும். இந்த ஸ்டைலிஷை வந்து இது ஒரு இருக்குது பாருங்கள், இது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், இது நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஸோ எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஃப்ரீ கொடுத்துருவோம். ஸோ ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்துட்டீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், எஸ்ன்ற சிம்பிள் ஸ்டைலிஷ்ன்றது வந்துருச்சுங்களா? இதுமாரி வராதவங்க என்ன பண்ணுறீங்க, எக்ஸ்டென்ஷன் போயிடுங்க. ஸோ செட்டிங்ஸில் எக்ஸ்டென்ஷன் எப்படி போகிறது தெரியல, செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷன் போங்க. அதில் வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ அது எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஸ்டைலிஷ்ன்றது இருக்குது. ஸோ எனபிள் இருக்குது. எனபிள்ன்றது காமிக்கிறது, டிசபிள்ன்றது மறைத்து வைப்பது. ஸோ எனபிள்ன்றது காமிச்சிருக்குது. இப்போ உங்களுக்கு அது டிக் ஆகாதவங்களுக்கு டிக் பண்ணிங்க, அப்போ தான் அந்த ஸ்டைலிஷ்ன்ற ஆப்ஷன் வரும். இப்போ நம்ம இங்கே ஃபேஸ்புக் பேஜுக்கு போயிடலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய நார்மல் ஃபேஸ்புக்கினுடைய ஓப்பன் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம அதை எப்படி நம்ம தீம் போடுறதுன்றதை இந்த ஸ்டைலிஷில் வந்து ஒரு கிளிக் பண்ணுங்கள். அதாவது வந்து find more stylish for the சைட்னு இருக்குங்களா, அதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இதுதாங்க உங்களுடைய தீமு. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆப்ஷன் அதில் இருக்குது, நான் அதை சொல்கிறேன் இருங்க. அதாவது வந்து இதில் லெஃப்ட் கிளிக் பண்ணாமல் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இது மேலே வச்சு வச்சு பண்ணிங்கன்னா ஸோ அதில் வந்து ஸ்டைலிஷ்ன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்களா, அதாவது என்ன சொல்லிக்குன்னா ஃபேஸ்புக் தீம் வேணுமா, இல்லை டம்ப்ளர் தீம் வேணுங்களா, அப்படின்னா கூகுள் தீம்ஸ் வேணுமா, அப்படின்னா ஃபயர்ஃபாக்ஸ் தீம்ஸ் வேணுமா, எல்லாத்துக்குமே இந்த ஸ்டைலிஷ்ன்ற ஆப்ஷன் நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் போட்டுக்கலாம் எது வேணாலும். நான் வந்து ஃபேஸ்புக் தீம்ஸ் வச்சுருக்கேன். ஸோ ஃபேஸ்புக் தீம்ஸில் இந்த இந்த தீமை நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி பார்த்துருக்குறேன். ஸோ இதில் சில ஃபீச்சர்ஸ்லாம் மறைஞ்சி போயிருக்கு, கொஞ்சம் கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போகிறது கிடையாது. ஸோ இப்போ நான் இந்த தீமை வச்சுருந்தோமா, இந்த தீமை நான் செக் பண்ணி காட்டுறேன். ஸோ கிளிக் பண்ணுங்கள்.
இன்ஸ்டாலேஷன் வித் ஸ்டைல்னு இருக்குது. அதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஓகே, இந்த ஸ்டைல் ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரெண்டாவது ஸ்டைல் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம், என்ன டிசைனு. ஸோ ரெண்டாவது இந்த வந்து சில்வர் பேனல் நல்லாயிருக்கு. ஸோ இதையும் கொடுத்துப்போம். So install with style, okay, இதையும் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ வேறு பார்ப்போம். நம்மளுக்கு தீம் போகிறது பெரிய விஷயம் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில ஃபீச்சர்ஸ்லாம் மறைஞ்சி போயிருக்கு. ஸோ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் மறைஞ்சி போயிருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிள் மறைஞ்சி போயிருக்கு, சாட்டிங் லிஸ்ட்டு மறைஞ்சி போயிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் மறைஞ்சி போயிருக்குது. இந்த செக்ஸி ப்ளூரல் போட்டு பார்ப்போம். ஸோ இருங்க, இது வரைக்கும் நம்ம மூணு தீம் போட்டிருக்கிறோம். ஸோ அடுத்த தீம் ஒரு அஞ்சு தீம் போட்டு செக் பண்ணிப்போம். ஸோ இந்த தீம் கூட நல்லா இருக்குது. Facebook touch side option for P C இது நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த தீமையும் போட்டு பார்ப்போம். ஸோ இதோட ஃபோர் தீம் போட்டிருக்கோம். ஸோ போதும், இந்த தீம் மட்டும் போதுமே. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இப்போ நம்மளோட பேஜுக்கு போயிடணும். பேஜுக்கு போயிடணும். இதில் வந்து ஸ்டைலிஷ்ன்றதில் த்ரீன்னு காட்டுது பாருங்கள். அந்தமாரி நம்ம வந்து எத்தனை மூணு மூணு தீம் ஆட் பண்ணியிருக்கோம் இதில். ஸோ நாலு ஆட் பண்ணியிருக்கோம். சம் சம்ஸு சம் சரியாக ப்ராப்ளத்தில் கொஞ்சம் வந்திருக்காது. ஸோ இப்போ அதனால் நம்மளுக்கு எது எது தேவையோ அதை மட்டும் எடுக்கிறோம். ஸோ இப்போ இந்த மொதல் இருக்கிற தீமு எனபிள் டிசபிள்னு இருக்குது, எனபிள் பண்ணிக்கிறோம். ஸோ இருங்க ஒரு நிமிஷம் செக் பண்ணிப்போம். எல்லா தீமும் கசாமசான இருக்குது. ஸோ அதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம டிசபிள் பண்ணிடுவோம். ரெண்டு தீமையும் டிசபிள் பண்ணிவிட்டு ஸோ மொதல் இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற தீம் அதை மட்டும் நம்ம போட போகிறோம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ண தீமு இந்த தீம் தான். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது தீம் போட போகிறோம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு தீமை போட்டுட்டோம்னா அந்த அந்த தீமை வந்து நம்ம மறைச்சிடணும். ஸோ டிசபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது இருக்கிற தீமை எனபிள் பண்ணணும். ஸோ எனபிள் பண்ணிவிட்டு ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா போதும். சம் பிசியில் அவே அதுவே பட்டுன்னு எடுத்துக்கும். சில பிசியில் ரீஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட நெட்டு ஸ்லோவாக இருக்கும். ஸோ சிஸ்டம் ஸ்லோவாக இருக்கும். அந்த காரணத்துலாம் அது கொஞ்சம் வராது. நீங்கள் ஆனால் நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிங்க. இப்போ இந்த தீம் பார்த்துட்டோம். இந்த தீம் நல்லா தான் இருக்குது. ஸோ இதை என்ன டிசபிள் பண்ணிவிட்டு அடுத்த தீமை எனபிள் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம இதுதான் அந்த எம் சிக்ஸ்டி சிக்ஸ்டி தீம்னு சொல்லிகிட்டே இருந்தது. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த தீம் எல்லாமே இப்படி தான் போடலாம், சூப்பராக இருக்கும். இதை விட இன்னும் நிறைய தீம்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும் எல்லாமே. ஸோ நம்ம வந்து இந்த தீமெல்லாம் நீங்கள் வேண்டாம் டெலீட் பண்ணணுன்னா இதில் பாருங்கள், டெலீட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, எடிட்டுன்றது இருக்குது. டெலீட் வேணால் டெலீட் கொடுத்துருங்க. ஸோ அந்தமாரி மோ திரும்ப நிறையா நீங்கள் தீமை சர்ச் பண்ணி பார்க்கணுன்னா find more styles on the site இதுக்கு போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடிட் பண்ணுறதுனா என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம் இருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜாவா ஸ்கிரிப்ட், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதது. ஸோ இதெல்லாம் நீங்கள் போய்ட்டு எதையும் பண்ணிடாதீங்க, இல்லைனா எல்லாமே மாறிடும் ஜாவா ஸ்கிரிப்ட்லேருந்து. ஸோ நம்மளுக்கு எப்படி தாங்க தீம் போடுறது, ரிமூவ் பண்ணுறதுலாம் இப்போ வேணால் உங்களுக்கு டெலீட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்களா, டிசபிள் பண்ணிடுறேன். இப்போ எதுவுமே வராது பாருங்க. நார்மல் நம்ம ஃபேஸ்புக் எப்படி ஓப்பன் பண்ணுறோமோ அப்படி தான் இருக்கும் நம்மளுடைய முகநூல் பேஜ். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ பிடிச்சவங்களுக்கு லைக் பண்ணிங்க, ரொம்ப பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கல இது என்னடா இது அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், அது என்னன்றதை திருத்திடுறேன். ஸோ ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை நல்லபடியாக சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, bye bye, thank you for வாட்சிங்.